தாம்பரம் மாநகர போக்குவரத்து காவல்துறையின் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் தாம்பரம் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் நவம்பர் நான்கு அன்று நகர எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் மாபெரும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது பின்னர் இந்த முயற்சியின் மூலம் நூத்தி தொன்னூறு கல்வி நிறுவனங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்ட சுமார் ஒரு லட்சம் மாணவர்கள் மத்தியில் சாலை விதிகள் தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து விளக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து காவல் அதிகாரிகள் நேரடியாக பங்கேற்று பாதுகாப்பான பயணம் மற்றும் விபத்துகளை தவிர்க்க வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் பற்றி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள் மற்றும் நகரில் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் இத்தகைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும் என காவல்துறை சார்பாக தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் தாம்பரம் ஆணையாளர் அவர்களுடைய அறிவுரை கிணங்க அரிசகமிஷ்ரா போலீஸ் ஹெட்குவார்ட்டர் அண்ட் டிராஃபிக் அண்டு டெப்டி கமிஷனர் போலீஸ் தாம்பரம் டிராஃபிக் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் டிராஃபிக் விழிப்புணர்வு தடைபிடிக்கப்பட்டது தாம்பரம் பள்ளிக்கரணை டிஸ்டிக்டில் நூறு பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூரிகளும் தாம்பரம் டிராஃபிக்கில் தொண்ணூறு பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று போக்குவரத்து காவலர்களால் ஆங்காங்கே அவரவர் பள்ளிக்கே சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது சுமார் ஒரு லட்சத்துக்கு மேலாக இன்று எல்லோருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது இந்த விழிப்புணர்வு மாணவர்கள் சாலையை எவ்வாறு கடக்க வேண்டும் சிக்னலின் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் பாதசாரிகள் எவ்வாறு சாலையில் நடந்து செல்ல வேண்டும் மற்றும் ஹெல்மெட் அணிவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இந்த விழிப்புணர்வு நிச்சயமாக எல்லா மாணவர்களும் பயனுள்ளதாக இருக்கும் இனி வரும் காலங்களும் தொடர்ந்து இது போன்ற விழிப்புணர்வு நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று கூறிக்கொள்கிறோம் நம்ம ஈஸியா இந்த சண்டே டைம்ல இந்த ஏர்லி மார்னிங் அது டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பைக் ரேஸ் அதிகமாக போயிட்டு இருக்காங்க பப்ளிக் கொஞ்சம் அச்சுறுத்தலாம் இருக்காங்க அதை நம்ம எந்த வரும் சார் கட்டுப்படுத்தோ நம்ம எதிர்பார்க்கணும் ஈசிஆர் ரோட்டில் எங்களுடைய அதிகாரி அதிகாரிகள் அறிவுரைப்படி எவ்ரி மார்னிங் வந்து சண்டேஸில் வந்து இது மாதிரி ரேசிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு அதுக்கான தனியாக ஒரு படை அமைத்து இதை கண்காணித்து வருகிறோம் ஒரு சிலதை என்று நம்ம வந்து பிடித்து அபராதம் செலுத்தி அதுக்கப்புறம் அவருக்கு அறிவுரை பற்றி அனு அனுப்பியிருக்கிறோம் சென்ற வாரம் கூட இது போன்ற நடந்தது அதை நாங்கள் கட்டுப்படுத்தியுள்ளோம் முயற்சித்தார்கள் கட்டுப்படுத்தினோம் பிளஸ் நம்ம ஓஎம்எஸ் சாலையில் இந்த ஈவினிங் டைமில் அது நல்ல பீக் அவர் டிராஃபிக் ரொம்ப ஹெவியா இருக்குது அதுக்கு இந்த மெட்ரோனா தான் காரணம் மாதிரி பப்ளிக் இந்த மெட்ரோ அந்த ரொம்ப இதுவாக இந்த மற்றபடி வாகன போக்குவரத்து அதிகமா இருக்கு இல்ல வாகன போக்குவரத்து அதே நிலையில் தான் இருக்கிறது மெட்ரோ போக்குவரத்தையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது அது ரொம்ப இன்றியமே அது ஒன்றும் அதனால இருந்தாலும் நம்ம வந்து எங்களுடைய உயர் உயரதிகாரிகள் ஆலோசனைப்படி இந்த ப பகுதியில் தாம்பரம் பகுதியில் பாத்தீங்கன்னா பள்ளிக்கரணை இந்த பகுதியெலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே டிராஃபிக் வந்து போகுதுன்ற நான் நம்புகிறேன் ஏன்னா எல்லா இடமும் குண்டு குடியுமா வந்து அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க இப்போது அதே மாதிரி டிராஃபிக்கும் வந்து இந்த இந்த மாதிரி முக்கியமான நடக்கும் போது நல்ல விரைவாக செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆங்காங்க எங்களுடைய கமிஷனர் அடிஷ்னல் கமிஷனர் அவர்களின் உத்தரவுப்படி ஏஆர் போலீஸ் ஆம்பு ரிசர்வ் போலீஸு பெருமளவு அங்கங்கே நிறுத்தப்பட்டு துரித போக்குவரத்து அனுதினமும் செய்து கொண்டு வரும் அதனால் எங்களுக்கு பொதுவாகவே அந்த அளவுக்கு வரல பீக் ஹவரில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பிகாஸ் நாலு பக்கத்துலேருந்து வாகனங்கள் வருவதனால அது நம்ம வந்து ஒரு பக்கம் நிறுத்தி வாங்கும்பொழுது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் ட்ராஃபிக் கொஞ்ச நேரம் இருக்கும் பட் இருந்தாலும் அது வந்து நம்ம வந்து செம்மையாக செஞ்சுன்னு வரோம்னு நினைக்கிறேன் பெட்ரோல் வந்து நைட் ரவுல்ஸ் ஆஃபீஸரால் வந்து முடக்கி விடப்படுகிறது அது வந்து அந்தந்த போலீஸ் ரேஞ்சில் வந்து பெட்ரோல் வண்டி ஒவ்வொன்றும் சுற்றுத்தாவல் செய்யும் ஏதாவது டிராஃபிக் பிரச்சனை ஏதாவது ஆக்சிடென்ட் பிரச்சனைனா அதை கண்டிப்பாக உடனே அட்டென்ட் பண்ணுவாங்க பொதுமக்களுக்கு தேவைன்னா அவங்க கண்ட்ரோல் ரூமில் கால் செய்து அவங்க இடத்துக்கு அந்த பெட்ரோல் வண்டி வர வச்சு சரி பண்ணிக்கலாம் தேங்க் யூ நன்றி ஓகே சார்